Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். கொழும்பு மாணவி உயிரிழப்பு, ஆசிரியருக்கு செருப்படி. பாகிஸ்தான் விமான நிலையம் அருகே குண்டுவெடிப்புகள், ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் அவசர அறிவிப்பு. கொழும்பில் உயிர் மாய்த்த மாணவி வெடிக்கும் போராட்டங்கள், ஆசிரியருக்கு எதிராக கல்வி அமைச்சின் அதிரடி. ஆயுத படைகளை அழைக்க ஜனாதிபதி உத்தரவு. மோட்டார் சைக்கிளுடன் லொரி மோதி இருவர் பரிதாப மரணம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வர்த்தகர் கைது. கொழும்பு மாநகர சபையை எவருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம், சுனில் வட்டகல தெரிவிப்பு. விரைவில் மின் கட்டணத்தில் திருத்தம். தொடர்வன விரிவான செய்திகள். மன உளைச்சலுக்கு உள்ளாகி தன்னுயிரை மாய்த்து கொண்ட கொழும்பு மாணவி அம்சியின் சாவுக்கு நீதி கேட்டு பம்பலப்பட்டி ராமநாதன் இந்து மகளிர் கல்லூரி முன்பாக நடத்தப்படும் மக்கள் போராட்டம் வலுவடைந்து உள்ளது. மாணவியை பாலியல் வன்புணர்ந்தார் என குற்றம் சாட்டப்பட்ட ஆசிரியன் புகைப்படத்துக்கு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் செருப்பால் அடித்ததும் குறிப்பிடத்தக்கது. அங்கு குழுமியிருந்து எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் மக்கள் எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளை என உணர்வு பூர்வமாக கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றனர். அதிபரை வெளியே வா, அதிபரை கைது செய், அதிபரை கைது செய், இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம், கைது செய், கைது செய், கெட்டவனை கைது செய், சங்கரனை கைது செய், வேண்டும் வேண்டும், நீதி வேண்டும் என்று கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து பாடசாலைக்கு முன்னால் உள்ள போக்குவரத்து பாதையும் தற்காலிகமாக மூடப்பட்டு மாற்று வழி போக்குவரத்துக்காக வழங்கப்பட்டும் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. போராட்டத்தினால் டூப்ளிகேஷன் வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு நிலைமையை கட்டுப்படுத்த போலீஸ் கலக தடுப்பு பிரிவு வரவழைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானுக்கான விமான சேவை தொடர்பில் ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் நிறுவனம் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக இலங்கையிலிருந்து பாகிஸ்தானின் லாகூருக்கான அனைத்து விமான சேவைகளும் மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. கடந்த மாதம் இந்திய காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக கடந்த புதன்கிழமை அதிகாலை பாகிஸ்தானில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது.
மொத்தம் 9 இடங்களில் பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் பகல்காம் பயங்கரவாத தாக்குதல் நீதி நிலைநாட்டப்பட்டது, ஜெய்ஹிந்த் ஆபரேஷன் சிந்தூர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கிடையில் உச்சக்கட்ட போர் பதற்றம் உருவாகியுள்ள நிலையில் இன்று காலையில் பாகிஸ்தானின் லாகூரில் பலத்த வெடிச்சத்தங்கள் மற்றும் சைரன்கள் கேட்டு வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் பாகிஸ்தான் லாகூர் வால்டன் விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள கோபால் நகர் மற்றும் நசீராபாத் பகுதிகளில் குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அங்கு பல அடி உயரத்துக்கு கரும்புகை எழும்பியுள்ளதுடன் அடுத்தடுத்து பலத்த சத்தங்கள் கேட்டதால் மக்கள் கடும் பீதியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக இலங்கையிலிருந்து பாகிஸ்தான் லாகூருக்கான அனைத்து விமான சேவைகளும் மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் அறிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள பிரபல பாடசாலையின் மாணவியொருவர் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்ட நிலையில் உயிர் மாய்த்த சம்பவம் தொடர்பாக கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டுள்ளது. குறித்த மாணவி உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அது குறித்து அமைச்சு கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபரிடம் அது குறித்த விபரிப்புகளை பெறவும் சம்பவத்தின் தொடர்புடைய ஆசிரியரை உடனடியாக இடமாற்றம் செய்யவும் அமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த சம்பவம் குறித்து காவல்துறை விசாரணை அறிக்கை கோரப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை கிடைத்தவுடன் உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கல்வி அமைச்சின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் கடந்த 29ஆம் தேதி உயிரை மாய்த்து கொண்ட பாடசாலை மாணவி டில்சி அம்ஷிகாவுக்கு நீதி கோரி இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த மாணவிக்கு நீதியை பெற்றுக் கொடுக்குமாறு வலியுறுத்தியும் பலப்பட்டி பகுதியில் உள்ள பிரபல பெண்கள் பாடசாலைக்கு முன்னால் இந்த போராட்டம் இடம்பெற்றது. உயிரிழந்த மாணவி குறித்த பாடசாலையின் ஆசிரியரால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக சந்தேகம் இருப்பதாகவும் அதன் விளைவாக மாணவி உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாகவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் பொது பாதுகாப்புக்காக ஆயுதப்படைகளை அழைக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போதே சபாநாயகர் இதனை சபைக்கு அறிவித்துள்ளார். 40வது அதிகாரமான பொது பாதுகாப்பு சட்டத்தின் பிரிவு 12இன் கீழ் அவருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களின்படி ஜனாதிபதி அனுரகுமார இந்த உத்தரவினை பிறப்பித்துள்ளதாகவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார்.
அம்பாந்தோட்டை வீரகட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருகொடல்ல பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்தானது நேற்று மாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. லொரியொன்று மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த இருவரும் படுகாயமடைந்த நிலையில் வீரகட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வீரகட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து வர்த்தகர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்று விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக நாட்டிற்கு கொண்டுவரப்பட்ட 1 கோடி ரூபாய் பெறுமதியான கையடக்க தொலைபேசிகளுடன் குறித்த வர்த்தகர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்டவர் கொழும்பு 12 பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய வர்த்தகர் ஆவார். சந்தேக நபரான வர்த்தகர் துபாயிலிருந்து நேற்று காலை 8:35 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இதன்போது விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த 2 பயண பொதிகளில் இருந்து 91 கையிறக்க தொலைபேசிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனை அடுத்து கைது செய்யப்பட்ட வர்த்தகரை நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை எந்த ஒரு கட்சிக்கும் விட்டுக் கொடுக்க போவதில்லை என்று பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவு குறித்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், கொழும்பு மாநகர சபைக்கான தேர்தலில் எங்களது கட்சியே கூடுதல் ஆசனங்களை வென்றுள்ளது. எந்த கட்சியும் அதற்கு பக்கத்தில் கூட வர முடியாது. கொழும்பு மாநகர சபையின் மேயர் பதவி மற்றும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக ஏனைய தரப்புகளில் தெரிவாகியுள்ள ஒரு சில உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எந்த ஒரு கட்சியையும் சேர்த்து கொண்டு மாநகர சபை நிர்வாகத்தை கைப்பற்ற நாங்கள் தயாரில்லை. அதே நேரம் எந்த ஒரு கூட்டத்திலும் கொழும்பு மாநகர சபையின் அதிகாரத்தை வேறு எந்த ஒரு தரப்புக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றும் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல மேலும் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் இரண்டாவது மின்கட்டண திருத்தம் குறித்த யோசனைகள் இலங்கை மின்சார சபையினால் எதிர்வரும் வாரத்தில் வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவு பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜூன் அல்லது ஜூலை மாதத்திற்குள் மின்சார கட்டண திருத்தம் மேற்கொள்ளப்படும் என அது குறித்த யோசனைகள் மே மாதத்தில் தமது ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டண திருத்தம் குறித்த முன்மொழிவுகள் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெற்றதன் பின்னர் அவற்றை ஆய்வு செய்து 3 தொடக்கம் 6 வார காலத்திற்குள் ஆணைக்குழுவின் தீர்மானம் வெளியிடப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இது குறித்த இந்த காலப்பகுதிகள் பொதுமக்களின் கருத்துக்களும் பெற்றுக் கொள்ளப்படும் எனவும் குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தினால் மின் கட்டணங்களை திருத்துமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் அரசாங்கம் மின் கட்டணங்களில் மாற்றம் செய்வதாக தெரிவித்துள்ளது. இதுவரையில் மின் கட்டண திருத்தம் தொடர்பில் இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கு எவ்வித முன்மொழிவுகளையும் வழங்கவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.